Hi buddies, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டின் தூங்காநகரம் என அழைக்கக்கூடிய மதுரையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 27 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு பெண் கொடூரமாக ஆணவ கொலை செய்யப்பட்ட பிறகு அந்த பெண்ணின் ஆன்மா அவர்களுடைய இனத்திற்கே குலதெய்வமான சிங்கம்மாளின் திகில் வரலாறு தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் மற்றும் த்ரில்லிங் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Instagram link கொடுத்துருக்கேங்க. அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar. Welcome to Apsar investigation. நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்பு நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியாயி அப்படின்ற ஒரு நாடோடி சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் இருந்திருக்காங்கங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்கங்க. இந்த பாண்டியாயோட குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா அவங்களுக்கு 6 ஆண் பிள்ளையாங்க. அவங்களுக்கு அந்த நேரத்திலேயே திருமணமாகி மனைவியோட தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. என்னதான் 6 ஆண் பிள்ளைகள் இருந்தாலுமே நமக்குன்னு ஒரு பெண் பிள்ளை இல்லையே அப்படின்ற வருத்தத்தோட தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, நாடோடி சமூகம் அப்படின்ட்டு. அதனால ஊசிமணி பாசிமணி விற்றுக்கிட்டு பக்கத்தில் திருவிழா எதுவும் நடந்துச்சுன்னா அங்கே போயிட்டு வியாபாரம் பார்த்துட்டு அதில் வரக்கூடிய வருமானத்தை ஈட்டிக்கிட்டு சந்தோஷமாக தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் பாண்டியாயி நமக்கு ஒரு பெண் பிள்ளை வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு போகாத கோயிலே இல்லைங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு தெரிந்த ஒருவர் சொல்லியிருக்காங்கங்க, மதுரையில் பாண்டி கோயில் ஒன்று இருக்குது, அங்கே நீ போய் கேட்டேன்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு இருக்காங்கங்க. இதை கேட்ட பாண்டியாயி என்ன பண்ணுறாங்கன்னா, மதுரைக்கு குடும்பத்தோடு வந்து இந்த மாதிரி கோயிலில் ஒரு நேர்த்திக்கடன் வச்சுக்குவோம், வச்சுக்கிட்டோம்னா நான் கண்டிப்பாக நமக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த நேர்த்திக்கடன் செலுத்திடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்கங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, மதுரையில் அந்த நேரம் பார்த்து சித்திரை திருவிழாங்க. அப்படி சித்திரை திருவிழாவில் அவங்களோட சமூகத்தை சேர்ந்த அனைவருமே பங்கேற்றுட்டு அந்த பாண்டி கோயிலில் வந்துட்டு வேண்டிக்கிறாங்கங்க. எனக்கு ஒரு பெண் பிள்ளை வேணும், 6 ஆண் பிள்ளைகள் இருக்காங்க, அப்படி எனக்கு பெண் பிள்ளை பிறந்துருச்சுன்னா உனக்கு 7 சட்டியில் பானை சட்டியில் வந்து பொங்கல் வச்சிடுறேன், எருமை கடா பலி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி நேர்த்தி கடன் வைக்கிறாங்கங்க. அதன் பிறகு நேர்த்தி கடன் வச்சுட்டு அவங்க தஞ்சாவூருக்கே கிளம்பி போயிடறாங்கங்க. அப்படி தஞ்சாவூருக்கே போன பிறகு பாண்டியாயி இவங்க சமூகத்தை சேர்ந்தவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட சமூகத்தில் ஒரு கட்டுப்பாடு இருந்துருக்குங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பொண்ணை வந்து கட்டி கொடுத்தாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து வரதட்சணை கொடுக்க மாட்டாங்களாங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டார் தான் அவங்க வேண்டிய பணத்தை வந்து கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டுப்பாடு அவங்களுக்குள்ள வச்சிருந்துருக்காங்க. இப்படி இருக்கையில் அவங்க நினைச்ச மாதிரியே அவங்களுக்கு வந்து ஒரு பெண் பிள்ளை பிறக்குதுங்க. அப்படி பெண் பிள்ளை பிறந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு சிங்கம்மாள் அப்படின்ற பேரு சூட்டப்படுதுங்க. அதன் பிறகு இந்த பாண்டியா என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களோட மகளுக்கு எப்போ வயசு வருதோ அப்படி வயசுக்கு வந்த பிறகு அந்த நேர்த்திக்கடன் செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க போலங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 14 வயசுல அவங்க வந்து வயசுக்கு வந்துடுறாங்க. அதன் பிறகு பாண்டியாய் அவங்களோட இனத்தாரும் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, குடும்பத்தோட மொத்தமாக சேர்ந்துக்கிட்டு மதுரையில் இருக்க பாண்டி கோயிலுக்கே போயிட்டு அவங்க நினைச்ச மாதிரி நேர்த்திக்கடன் எல்லாத்தையுமே முடிச்சிடறாங்க. அப்படி முடித்த பிறகு என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அவங்களுக்கு தெரியும் மதுரை அப்படின்றாவே நிறைய இடங்கள்ல திருவிழா நடக்கும், மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம எதுக்கு தஞ்சாவூருக்கே போய்கிட்டு கொஞ்ச நாள் இங்கேயே இருப்போம், இருந்துட்டு நம்ம வந்து தொழில் ஏதாவது பார்த்து வியாபாரம் இந்த ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஊசி மணி பாசி மணி அந்த மாதிரி வியாபாரம் பார்த்தோம்னா நமக்கு வருமானம் கிடைக்கும்ல அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி அவங்க எந்த ஊருக்கு போகலாம் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, மதுரைக்கு பக்கத்தில் மேலூர்னு ஒரு ஊர் இருந்திருக்குங்க. அந்த ஊரில் மில்கேட் அப்படின்ற ஒரு ஏரியா இருந்திருக்குங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க, திருவாரூர் போகிற வழியில இருந்திருக்குது. அப்படி அந்த இடத்த சூஸ் பண்ணி இந்த 9 குடும்பமும் என்ன பண்ணாங்கன்னா, குடிசை கட்டி இந்த சேலை அவங்க கையில் இருக்கக்கூடிய சேலை சின்ன சின்ன கிடுகு அந்த மாதிரி போட்டு குடிசையை அமைக்கிறாங்கங்க. அப்படி வரிசை அமைந்திருக்கக்கூடிய அந்த குடிசைகளில் 9வது குடிசையில தாங்க இந்த பாண்டியாயி அவங்களோட குடும்பமும் தங்கி இருந்திருக்காங்க. அப்படி இருக்கையில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதன் பிறகு பாண்டியாயும் அவங்களோட சமூகத்தினரும் அந்த ஊரில் மில்கேட்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்கே அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு நான் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாண்டியாய்க்கு பிறந்தாங்க பார்த்தீங்கன்னா 7வது பெண் குழந்தை சிங்கம்மாள். அவங்க வந்து பார்க்கறதுக்கு மிகவும் அழகாக இருந்திருப்பாங்களாங்க. அப்படி அவங்க அழகாக இருக்கிறத பார்த்துட்டு அங்கே பக்கத்தில் ஏரியாவில் இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் ஆண்கள் புறமே போட்டி போட்டு பார்ப்பாங்களாங்க. அப்படி பார்க்கறத பார்த்துட்டு இருந்த அந்த நேரத்தில் பாண்டியாய்க்கு ஏற்கனவே ஆண் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்களா. அவங்க அந்த அண்ணி வந்து இவங்களை சிங்கம்மாளை வந்து என்ன நினைப்பாங்கன்னா, இவ ரொம்ப அழகா இருக்கான்னு ஓவரா பண்ணிட்டு இருக்கிறா, அதனால யாருமே நம்மளை மதிக்க கூட மாட்டுறாங்க அப்படின்ட்டு இவங்க மேல ஒரு பொறாமை எப்பயுமே வச்சிருப்பாங்களாங்க. அந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கிராமத்துல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளிங்க பக்கத்து கிராமத்துல திருவிழா நடக்க ஆரம்பிக்குதுங்க. அந்த நேரத்தில் பாண்டியாயி என்ன பண்றாங்கன்னா, திருவிழா நேரத்தில் நம்ம ஊசி மணி பாஸ் பண்ணி அதை விற்றோம்னா நம்ம கொஞ்சம் வருமானம் தரலாம், அதனால நம்ம இதில் கூட்டத்துல இருந்து எல்லாருமே போயிடுறாங்க, நம்ம வீட்டில இருந்து நீங்கள் யாராவது போகணும், எனக்கு இன்னைக்கு உடம்பு முடியல, அதனால சிங்கமாலையும் கூட்டிக்கிட்டு நீங்கள் 2 அண்ணிகளையும் போயிட்டு வர சொல்கிறாங்க. அதன் பிறகு இதை சம்மதிச்சுக்கிட்ட இந்த சிங்கம்மாளோட அண்ணியார் என்ன பண்ணுறாங்கன்னா, 2 பேர் சேர்ந்துக்கிட்டு சிங்கம்மாளை கையோட கூட்டிகிட்டு அவங்க எடுக்கக்கூடிய தேவைப்படக்கூடிய பொருட்களை பூரா எடுத்துக்கிட்டு அப்படி அந்த பக்கத்தில் இருக்க கிராமத்துக்கு 2 கிலோமீட்டருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, காட்டு வழியில தாங்க போய் ஆகணும். அந்த மாதிரி காட்டு வழியில நடந்து போய் அதே கோயில் திருவிழாவுக்கு போயிடறாங்க. அப்படி போயிட்டு அந்த இடத்துல அவங்க நினைச்ச மாதிரியே வியாபாரம் நல்ல வருமானமும் கிடைக்குதுங்க. அதன் பிறகு குறிப்பிட்டு சொல்லணும்னா, இவங்களுடைய சமூகத்துல இன்னும் ஒரு கட்டுப்பாடு வச்சிருந்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட சந்ததிகளில் பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து காலையிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் ஊசி பாசி எங்கே போய் விற்றாலும் எந்த இதுவும் பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் 6 மணிக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட வெளியே இருக்கக்கூடாதாங்க, வீட்டுக்கு வந்து சேர்ந்துடணுவாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க கூட்டத்தை விட்டு அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க. அப்படின்ற காரணம் நம்ம சிங்கம்மாளுக்கும் தெரியுங்க. அப்படி இருக்கையில பக்கத்து கிராமத்துல வந்து திருவிழா நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்படி வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு சிங்கமால அவங்களோட அண்ணி 2 பேரும் வந்து கையை பிடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு வந்துட்டு இருக்காங்க. அப்படி கிளம்பி வந்துட்டு இருக்க அந்த பாதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காட்டு வழி பாதைங்க. அப்படி அந்த காட்டு வழி பாதையில நடந்து வந்துட்டு இருக்கப்ப திடீர்னு மழை இடியோட பெய்ய ஆரம்பிக்குதுங்க. அப்படி இடியோட பெய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த சிங்கம்மாளோட அண்ணியார் 2 பேர் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆளுக்கு ஒரு திசையில சிங்கம்மாளை அப்படியே கையை விட்டுட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்கங்க. அப்படி ஓட ஆரம்பிச்சதுக்கப்புறம் சிங்கம்மாள் எவ்வளோ கத்தி கூப்பிட்றாங்க. அந்த 2 அந்நியர்கள் வந்து காது கேட்கலையா இல்லை வேணும்னே பண்ணாங்களான்னு தெரிலங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, சிங்கம்மாள் அங்கங்கேயும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க 2 பேர் அண்ணியையுமே பார்க்கவே முடியலைங்க.
உடனே அப்படி அந்நியாரை வந்து சத்தம் போட்டு கூப்பிட்டுக்கிட்டே அந்த காட்டு வழி பாதைக்குள்ளே போயிட்டு இருக்காங்கங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு எதிர்த்தாப்புல ஒரு 100 மீட்டர் இடைவெளியில் ஒரு 3 பேர் நிற்கிற மாதிரி தெரியுதுங்க. யார் இது அப்படின்னு உத்து பார்த்தது பிறகு இவங்களுக்கு சிங்கம்மாளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குங்க. அதே ஏரியாவை சேர்ந்த ஒரு 3 நபர்கள் தாங்க. இவங்க வீட்டை விட்டு வெளியே வரப்போ போகிறப்ப போகிறோம் பார்ப்பாங்களாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தாங்க அங்கனுக்குள்ளே நிற்கிறது. உடனே அவங்க இந்த சிங்கம்மாள் தனியாக நடந்து வரதை பார்த்துட்டு அந்த மலையை கொஞ்சம் அடிச்சு ஊதிட்டு இருக்கல, அந்த நேரத்தில் அவங்க சிங்கம்மாள் கிட்ட நெருங்கி வராங்கங்க. அப்படி நெருங்கி வந்துட்டு சிங்கம்மாள் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கம்மாள் என்னம்மா நீ இங்கே நிற்கிற, உங்கள் அந்நியார்கள்லாம் இப்போ தான் முன்னாடி போகிறாங்க அப்படின்றாங்கங்க. இதை கேட்ட சிங்கம்மாள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க பக்கத்தில் கிராமத்தில் நான் வியாபாரம் பார்த்துட்டு ஒன்றா தான் வந்துட்டு இருந்தோம், மழை பெய்கிற காரணத்தினால அங்கங்கே ஒரு திசையில் நோக்கி ஓடிட்டாங்க, எங்கே போயிட்டாங்கன்னு எனக்கு தெரிலண்ணா அப்படின்னு சிங்கம்மாள் சொல்லியிருக்காங்கங்க. இதை கேட்ட அந்த 3 வாலிபர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து கிராமத்தில் ஒரு விருந்து நடந்துட்டு இருக்குது, திருமணம் ஏதோ வச்சிருப்பாங்க போல, அதனால அங்கே போய் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. எங்கிட்ட பார்த்துட்டு ஏற்கனவே சொல்லிட்டு தான் போயிருந்தாங்க, சிங்கம்மாள் இந்த பக்கம் வந்திருந்தா கையோட கூட்டிட்டு வாப்பா, சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிடுவோம் அப்படின்னு உங்கள் அண்ணி சொன்னதா இந்த 3 வாலிபர்களும் சிங்கம்மாள் கிட்ட வந்து சொல்றாங்கங்க. இதை கேட்ட சிங்கம்மாள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அண்ணி சொன்னான்னு சொல்லியிருப்பாங்க, நம்ம பேசாம அவங்க இருக்கிற இடத்துக்கே போயிடலாம் அப்படின்னு சிங்கம்மாள் முடிவு எடுக்கிறாங்க. அதன் பிறகு இந்த 3 இளைஞர்கள் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, நீ என் கூட வா, நான் உங்களை கரெக்டாக அந்த இடத்துக்கே கூட்டிட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு சிங்கம்மாளோட கையை பிடிச்சிட்டு பின்னாடி அப்படியே கூட்டிகிட்டே போயிட்டு இருக்காங்க. ஒன்று மரியாதை சிங்கம்மாள் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு வந்து வயசு 14 தான், சின்ன பொண்ணு தான். அதனால அந்த காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு என்னன்னு தெரியல, கூடவே போயிடறாங்கங்க. அப்படி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்க நேரத்துலயே அவங்க போயிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க போகிற பாதை வந்து சிங்கம்மாளுக்கு வந்து ஏற்கனவே போன மாதிரி தெரிலங்க. புதுசாக ஒரு காட்டு வழி பாதை தாங்க, முட்களும் புதரும் மண்டி போய் கிடந்திருக்குது. அந்த நேரத்தில் இந்த 3 இளைஞரை எங்கே கூட்டிகிட்டு போயிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு இடிஞ்சு போன மாதிரி ஒரு பாலடைஞ்ச ஒரு வீடு இருந்திருக்குங்க. அந்த வீட்டுக்கிட்ட கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இதை பார்த்த சிங்கம்மாளுக்கு அப்பயே புரிஞ்சிருச்சுங்க, இந்த 3 பேர் நம்ம கிட்ட பொய் சொல்றாங்க, நம்மளை ஏமாத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்கண்ணா என்னை கூட்டிட்டு போறீங்க, எங்க அண்ணி எங்க அப்படின்னு கேட்கறாங்க. இதை கேட்ட அந்த 3 இளைஞர்களும் எதுவுமே பேசாத, ஒழுங்கா என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா கையை பிடிச்சி அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. இதை பார்த்த சிங்கம்மாள் எவ்வளவோ கத்தி போராடி பார்த்துருக்காங்க. ஆனால் அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க யாருமே கேட்கல. ஏன்னா அது காட்டு வழி பார்த்து எப்படி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பக்கம் யாருமே வரல. அந்த நேரத்தில் அந்த சமயத்தில் அந்த தனி பாதையில் இடியும் மழையும் பெஞ்சிட்டு இருந்ததுனால வேற சத்தம் எங்கேயுமே யாருக்குமே கேட்கலங்க. அதை பயன்படுத்தி அந்த 3 இளைஞர்களும் சிங்கம்மாள் கிட்ட கொஞ்சம் தப்பாக நடக்க பார்க்குறாங்க. அதன் பிறகு நமக்கு நம்ம தான் துணை, வேற யாரும் நமக்காக வரப்போறதில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட சிங்கம்மாள் என்ன பண்றாங்கன்னா, தன்னோட முழு உடல் பலத்தை காமிச்சு அந்த 3 பேரையுமே அடிச்சு எதிர்த்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சண்டை போட்ட பிறகு இவங்க வந்து அவங்க இந்த 3 இளைஞர்களையும் கீழே தள்ளி விட்டுட்டு அவங்க வீட்டுக்கே ஓடி வந்துடுறாங்க. அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு ஓடி வந்த அந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா இரவு 8 மணிங்க. ஆனால் இவங்க சமூகத்தில் ஏற்கனவே ஒரு கட்டுப்பாடு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, போனால் 6 மணிக்கே வீட்டுக்குள்ளே போயிடணும், அப்படி இல்லாட்டி உங்களோட சமூகம் வந்து இவங்க வந்து வெளியே துரத்தி விட்ருவாங்க அப்படின்ட்டு. ஆனால் இவங்க போன நேரம் 8 மணிங்க. ஆனால் சிங்கம்மாள் அந்த வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடியே ஏற்கனவே ஒரு நிகழ்வு நடந்திருக்குங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிங்கம்மாளோட அந்நியர்கள் 2 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு முன்னாடியே வீட்டுக்கு போய் சேர்ந்துறாங்க. அப்படி வீட்டுக்கு போய் சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களோட அம்மா, அந்த சிங்கம்மாளோட அம்மா பாண்டியாயியும் இவங்களோட கணவர்களையும் கூட்டிகிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட பொண்ணு யார் கூட ஓடி போயிட்டா, நாங்கள் எவ்வளோ கூப்பிட்டு கத்தி பார்த்தோம், அவள் கேட்காம ஓடி போயிட்டா, அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, சிங்கம்மாள் மேலே ஒரு பொறாமைங்க, அழகாக இருக்காங்க அப்படின்றனால ஒரு பொறாமை. இது வந்து எப்படா இவங்களை பழிவாங்களான்னு காத்துட்டு இருந்த சூழ்நிலையை வந்து இப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனால தான் தனியாக விட்டுட்டு வந்துட்டாங்க போல. அப்படியே இந்த விஷயத்தை பூரா கேட்ட பாண்டியாயி என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படியே கூனி குறுகி போய் அழுக ஆரம்பிக்கிறாங்கங்க. அது பக்கத்தில் இருந்தால் அவங்க அண்ணங்க பூரா என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, உடனே பாண்டியாயி கிட்ட சத்தம் போட ஆரம்பிக்காங்க. இதுக்கு தான் செல்லம் கொடுத்து வளர்க்காத, செல்லம் கொடுத்து வளர்க்காத அப்படின்னு சொன்னோம், நீ தான் கேட்கவே இல்லை, ரொம்ப பாசமாக வளர்த்தேன்னா இப்படி தான் பண்ணுவா, நம்மளோட இனத்தையே கேவலப்படுத்திட்டா, அவளை மறுபடியும் நம்ம கண்ணில் பார்த்தோம்னா கொன்னே போட்டுறணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்கங்க. அதன் பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த இப்போ சிங்கமாலும் கரெக்டாக ஒரு இரவு 8 மணிக்கு வந்துடுறாங்க அப்படின்ட்டு. அப்படி இரவு 8 மணிக்கு வந்துடுறாங்கங்க. அவங்களோட இனத்தோட கூட்டங்கள் பூரா அவங்க ஒன்றா இருக்காங்களா, அந்த 9 குடும்பமும் அப்படியே இவங்களை உத்து பார்க்குறாங்கங்க. அதன் பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிங்கம்மாளோட அண்ணன்கள் இருக்காங்கல்ல, அவங்க பூரா சிங்கம்மாளை உத்து பார்க்குறாங்கங்க. அந்த நேரத்தில் சிங்கம்மாள் எப்படி இருந்திருக்காங்கன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். உடம்பு முழுக்க ரத்தத்தோட அந்த சேலை அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு பூரா கிழிஞ்சதோட அப்படி ஒரு அவல நிலையிலாங்க நின்று இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு அவங்க அண்ணனுக்கு என்ன ஏது அப்படின்னு கூட விசாரிக்கலைங்க. உடனே சிங்கம்மாளோட அண்ணன்கள் பூரா என்ன பண்ணுறாங்கன்னா, சிங்கம்மாளை போட்டு அடிக்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, சுற்றி இருந்த அவங்களோட சமூகத்தினர் இருக்காங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக தடுக்கிறாங்கங்க. தடுத்துட்டு உங்களோட அண்ணன்களை தனியாக கூப்பிட்டு ஒரு விஷயத்தை பேசி முடிவெடுக்கிறாங்கங்க. அந்த விஷயம் என்ன அப்படின்றத வந்து பின்னாடி பார்க்கலாம். அதன் பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, சிங்கம்மாளை நீ வாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சபடிக்க பாண்டியாயி அவங்க அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் அவங்க அண்ணனும் அவங்க அண்ணிமாரும் வீட்டுக்கே கூட்டிகிட்டு உள்ளுக்குள்ளே வந்துடுறாங்கங்க. அதன் பிறகு அந்த பொண்ணை குளிக்க வச்சுட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு சிங்கம்மாளுக்கு பிடிச்ச பதார்த்தங்களை பூரா அவங்க கண்ணு முன்னாடி வைக்கிறாங்கங்க. நீ நல்லா சாப்பிடுமா, நல்லா சாப்பிடு அப்படின்றாங்கங்க. இதை பார்த்த சிங்கம்மாள் என்ன பண்ண நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை நம்மளை மன்னிச்சிட்டாங்க போல, நம்ம மேலே அந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சதை பூரா எடுத்து சாப்பிட்றாங்கங்க. அப்படி சாப்பிட்டுட்டு அந்த பாண்டியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தலையில தலையை வச்சு படுக்கிறாங்கங்க. படுத்தது பிறகு பாண்டியா அப்படியே சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு அழுக ஆரம்பிச்சுறாங்கங்க. அழுக ஆரம்பிச்சதும் பாண்டியாயை பார்த்து சிங்கம்மாள் என்ன கேட்குறாங்கன்னா, என்னம்மா நான் தான் வந்துட்டேல, இன்னும் ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா, அழுகாதம்மா, நான் இனிமேல் இந்த மாதிரிலாம் போக மாட்டேம்மா, எனக்கு நடந்தது நான் யார்ட்டையும் சொல்ல முடியாமல் என்னால் இருக்க முடியல, அப்படி ஒரு நிகழ்வு எனக்கு நடந்துருச்சுமா, எனக்கு என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே சிங்கம்மாளுக்கு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாண்டியாயி மடியில தானே இந்த சிங்கம்மாள் படுத்திருக்காங்க. அந்த நேரத்துலங்க அவங்களோட அண்ணன்மார்களில் வந்து ஒரு 2 பேர் பக்கத்தில் நிற்கிறாங்க. அப்படி நின்றுக்கக்கூடிய அந்த வேலையில் ஒரு அண்ணன் என்ன பண்ணியிருக்காருன்னா, கையில் ஒரு உளிங்க, கையில் ஒரு உளியை வச்சுக்கிட்டு சிங்கம்மாளோட நெத்தி பொட்டிலே வச்சு சுத்தியில வச்சு ஓங்கி ஒரு தட்டு தட்டுறாருங்க. அந்த நேரத்தில் அப்படி ரத்தம் பீச்சிக்கிட்டு போகுதுங்க. அப்படி கொடூரமாக வலியை அனுப்பிச்சிட்டு இருக்க சிங்கம்மா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளை எதுக்கு இப்படி அடிக்கிறாங்க, என்ன காரணம் அப்படின்றத அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்ல கூட அவங்களால முடியலைங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, தலையில் அடித்தா யாரால பேச முடியுமா? அவ்வளோ கொடூரமான வலியோட அப்படி அழுதுகிட்டே அவங்க வந்து செய்கை காட்டுறாங்கங்க. ஆனால் இதை புரிஞ்சுக்காத அவங்க அண்ணன்களும் அவங்க அண்ணிமார்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொண்ணை அடிச்சே கொன்றாங்கங்க. அப்படி அடிச்சு கொண்ட பிறகு அவங்களோட சமூகத்தினர் என்ன பண்றாங்கன்னா, அந்த சிங்கம்மாளோட சடலத்தை தூக்கிட்டு அதே ஏரியாவில் ஒரு மைதானம் இருந்திருக்குங்க. அந்த மைதானத்துல குழியை தோண்டி புதைச்சுறாங்கங்க. அப்படி சிங்கம்மாளை அந்த மைதானத்துல புதைச்ச கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்துக்கு பிறகுதாங்க இந்த சிங்கம்மாளோட குடும்பத்துக்கும் அவங்களுடைய சமூகத்தினருக்குமே அமானுஷ்ய புயலை வீச ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்துக்கு பிறகு அந்த சமூகத்தினர் சேர்ந்த ஒரு சின்ன பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து விளையாண்டுக்கிட்டே அந்த சைடு வந்து போயிருக்காங்கங்க. அந்த சைடு போகிறப்ப இந்த சிங்கம்மாள் சடலத்தை புதைச்சி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்த தாண்டி போகிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கிட்ட நின்றவங்க தாங்க அப்படியே ஏதோ பித்துக்குழி பிடிச்ச மாதிரி புத்தி பேதலிச்ச மாதிரி அப்படியே சுற்றிக்கிட்டு ஒரு மாதிரி கிறுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுருக்காங்கங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த பக்கத்தில் இருந்த சின்ன 2-3 சின்ன பசங்க என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் நெருங்கி பார்க்குறாங்க. அவங்களுக்கும் அதே மாதிரியே ஏதோ மதிமயங்கி போன மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. உடனே கீழே கிடந்த தகர டப்பாவை எடுத்துக்கிட்டு கொட்டடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொட்டை அடிச்சுக்கிட்டே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருக்காங்கங்க. அதன் பிறகு அந்த காட்சி வந்து பெரியவங்க யாரும் பார்க்கலங்க, இதை வந்து சாதாரணமாக விட்டுட்டாங்கங்க. அப்படி இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 2 நாட்களுக்கு பிறகு மறுபடியும் அந்த ஊரில் இருக்கவங்களுக்கு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர்க்காரங்க வந்து பெரியவங்களாம் இருப்பாங்கல்ல, சிங்கம்மாள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இறந்த அந்த இடத்த தாண்டி இப்படி போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அதே மாதிரி பித்து பிடிச்ச மாதிரியா இருக்குங்க. உடனே கீழே இருக்க தகர டப்பா, ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த சின்ன பசங்க தகர டப்பா பிடிச்சிட்டு குட்டடிச்சிட்டு டான்ஸ் ஆடினாங்கன்னு, அதே மாதிரி இந்த பெரியவரும் பண்ணியிருக்காருங்க. இதை பார்த்துட்டு சுற்றி இருக்கவங்களுக்கு பூரா அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. இது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது, அந்த பொண்ணோட ஆன்மா தான் நம்மளை வந்து ஏதோ பண்ண பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலில் போய் ஒரு கோடாங்கி இருந்திருக்காரு. அந்த கோடாங்கியை போய் பார்க்குறாங்கங்க. அப்படி பார்த்தா அவர் சோழி போட்டு பார்த்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒன்று விடாமல் அப்படியே சொல்லிடுறாருங்க. இதை கேட்ட இந்த சிங்கம்மாளோட இன மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பூரா பெரிய அதிர்ச்சிங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து ரொம்ப தெய்வீகமானவ, அவ மேலே எந்த தப்பும் கிடையாது, எந்த மாசும் கிடையாது. அப்படி ஒரு விஷயம் அவள் என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவளை வந்து நீங்கள் கொடூரமாக அப்படி கொலை பண்ணிட்டீங்க, அதனால உங்களை வந்து சும்மாவே விட மாட்டா, உங்களோட இனத்தையே அழிச்சிருவா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட பாண்டியாயும் அவங்களோட அந்த ஏரியாவில் இருக்க அந்த மக்கள் பூரா என்ன சொல்றாங்கன்னா, சாமி இதுக்கு நாங்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அதை சொல்லிருங்க, நாங்கள் செஞ்சிடறோம் அப்படின்றாங்க. உடனே இந்த கோயில் பூசாரி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அந்த பொண்ணு இறந்த அதே இடத்துல சிங்கம்மாளை வந்து நினச்சி ஒரு சிலை வடிவில் ஒரு சிலையை உருவாக்கி அதை வந்து குலதெய்வமாக நீங்கள் வந்து வழிபடுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லதே பண்ணுவா, உங்களையும் மன்னிச்சிருவா, அவளோட கோபம் தனியாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்கங்க. இதை கேட்ட பாண்டியாயி அவங்களோட குடும்பத்தினரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்ன மாதிரியே ஒரு சிலையை வடித்து சிங்கம்மாள் அப்படின்னு சொல்லி வழிபட ஆரம்பிச்சாங்கங்க. அதன் பிறகு அந்த ஏற்கனவே புத்தி பேதல் சமாளி பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு எதுவுமே நடக்கவே இல்லைங்க. என்ன இருந்தாலுமே அந்த சிங்கம்மாள்ன்ற பொண்ணு வந்து இவங்க செஞ்சதை பூரா மன்னிச்சுட்டு அவங்களையே வந்து பாதுகாக்க ஆரம்பிச்சிச்சுங்க. என்ன இருந்தாலும் நம்மளோட சமூகத்தார் தானே அப்படின்றதுனால அவங்கள பூரா மன்னிச்சுட்டு அவங்க குடும்பத்துக்கே என்ன ஒரு பிரச்சனை அப்படின்றாலுமே அவங்க இனத்துக்குன்னு மட்டும் கிடையாதுங்க, யாராக இருந்தாலுமே அந்த இடத்துக்கு போயிட்டு சிங்கம்மாள் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு வந்து இப்படி ஒரு நோயில் மாட்டிருக்கேன் அப்படின்னு என்ன ஒரு வேண்டுதல் வச்சிருந்தாலுமே கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த காலத்துல இருந்து கிட்டத்தட்ட இப்போ 2024 காலகட்டம் நடந்துட்டு இருக்குங்க. இப்போ கூட அந்த கோயிலில் வாரந்தோறும் திங்கட்கிழமை வந்து கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்காங்களாங்க. உள்ளூர்லேருந்து வெளியூர்லேருந்து ஏன் பல இடங்கள்ல இருந்து வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்களாங்க. என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்குமாங்க. இப்போ நம்ம ஒரு நேர்த்திக்கடன் நினைக்கிறோமா, ஒன்றும் இல்லைங்க, நீ எனக்கு வேண்டியதை கொடு அப்படின்னு வேண்டிட்டு அதே மாதிரி அந்த நம்ம நினச்சது நடந்துருச்சு அப்படின்ட்டா மட்டும் அது நேர்த்திக்கடனை வந்து நிறைவேற்றினா போதுமாங்க. பெருசாக ஒன்றும் செய்ய போகிறது கிடையாதுங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் செய்ய போகிறோம். சிங்கமாலை பொறுத்த வரைக்கும் பெருசாலாம் எதுவும் விரும்ப போகிறது இல்லையாங்க. பட்டு சேலை, இந்த சின்ன சின்ன அந்த ஊசி பாசி அந்த மாதிரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கரிசோறு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தாங்க இந்த சிங்கமால் விரும்புவாங்களாங்க. அது மாதிரி நீங்கள் நினச்சதை நடக்கணும்னா அந்த மாதிரி போய் வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு மாற்றம் வர வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, எப்படி இருந்தது அப்படின்ட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்று உங்களுடைய குலதெய்வங்கள், சிறிய தெய்வங்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய வரலாறுகள் தெரிஞ்சிருந்தா இந்த மின்னஞ்சல் அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Instagram link கொடுத்துருக்கேங்க. அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. கண்டிப்பான முறையில் உங்களுடைய பதிவுகளும் நாங்கள் வீடியோக்களாக வெளியிடுவோங்க. இது போன்று மீண்டும் சுவாரஸ்யமான அமானுஷ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் apsar.